Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான pudding recipe தாங்க பார்க்க போகிறோம். மூணு முட்டை நாலு பிரெட் இருந்தால் போதும். இந்த ரெசிபியை ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க எந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் இந்த சைஸ் அளவு நாலு ப்ரெட்டு நான் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நாலு ப்ரெட் இருந்தாலே போதும், ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டால் டக்குன்னு நமக்கு அரைப்பட்டுரும், அதனால தான் கட் பண்ணி போடுறோம். இப்போ இதை நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள், பவுட்ரு பண்ணியாச்சு நல்லா. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த pudding கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதே மிக்சி ஜாரில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாலு பிரெட் எடுத்திங்கன்னா மூணு முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் போட வேண்டியதில்லை. மூணு முட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு முட்டையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பீட்டர் இருந்தால் பீட்டர் வச்சு கூட அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு வேலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையும் நெய்யும் சேர்ந்ததுன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு.
நெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவு ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சுகர் சேர்த்த போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான சுகர் சே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் அளவு மட்டும் இதில் ஆட் பண்ணிட்டு கால் கப் வந்து கேரமல் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஃப்ளேவருக்காக தான் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன்.
இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா நுர பொங்குற அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். சர்க்கரை, முட்டை இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரே இதை ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாதி ஆட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதி ஆட் பண்ணி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சுற்று விட்டிங்கனாலே போதும், நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
பேலன்ஸ் இருக்க பிரெட் க்ரம்ஸையும் இப்போ ஆட் பண்ணி அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு பவுலில் ஆட் பண்ணி கூட பீட் இருந்துச்சுன்னா அது வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். நீங்கள் மிக்சி ஜாரில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், பீட்டர் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிடலாம். இப்போ இது கூட ஒன்றரை கப் அளவு பால் ஆட் பண்ணிக்க போகிறோம். மூணு முட்டை எடுத்துருக்கோம். ஒன்றரை கப் ஆட் பண்ணிங்கனாலே பால் கரெக்டாக இருக்கும். இந்த அரை கப் பாலை நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் ஒட்டியிருக்கு இல்லையா, அதெல்லாம் வரட்டும்னு ஃபுல்லாக கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பீட்டர் வச்சு தான் பீட் பண்ணுறேன். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எந்த எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கலக்குறீங்களோ அந்தளவுக்கு ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு pudding கு. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம போய் அதுக்குள்ளே கேரமல் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
ஒரு பவுல் வச்சு நான் பேலன்ஸ் எடுத்து வச்ச சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா கலர் மாதிரி வரணும், தேன் கலர் மாதிரி மாறி வரணும் சர்க்கரை. அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்குமே ஆகும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அப்புறம் தீஞ்சு போச்சுன்னா கசப்பு மாதிரி ஆகிடும். நல்ல கலர் வந்து மாறணும், ஆனால் கருகக்கூடாது. தேன் கலராக வரும்போதே லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். தேன் கலராக வரும்போது இறக்குனிங்கனாலே கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே ஆக ஆக டக்குன்னு நம்ம கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒரே செகண்டில் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நல்லா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ண உடனேயே நம்ம செட் பண்ணக்கூடிய பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லைன்னா அது அப்படியே நம்ம அந்த குண்டாலேயே பிடிச்சிக்கும். இப்போ இந்த பவுலில் அப்போ உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் எந்த குண்டால கேரமல் ரெடி பண்ணீங்களோ அதுலேயே ஒட்டிக்கும். எந்த டின்னில் செட் பண்ணுறீங்களோ அந்த டின்னில் ஊற்றிட்டு ஒரு ஷேக் பண்ணி எல்லா இடத்துலையும் அந்த கேரமல் போய் படணும். அந்த மாதிரி செட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச பேட்டரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு கரண்டி வச்சு அதுக்கு மேலே ஊற்றுங்க, இல்லைனா கேரமல் அப்படியே மேலே வந்துடும், அடியில் கேரமல் இல்லாமல் போயிடும். ஒரு கரண்டி வச்சு அது மேலே அந்த மாவு படுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா கேரமல் வந்து மேலே வராமல் கீழேயே ஸ்டே ஆகிக்கும். இவ்வளோ தான். இது மாதிரி சின்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக நம்ம pudding வீட்டில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி செஞ்சிடலாம். இப்போ இதை கவர் பண்ணிக்கலாம். நான் டிஃபன் பாக்ஸ் எடுத்துருக்கறனால அப்படியே கவர் பண்ணி போடுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய பவுல் மேலே ஒரு மூடி வச்சு மூடி அதுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி ஒரு இட்லி கடாய் எடுத்து அதில் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் வச்சுட்டு எந்த டின்னில் நீங்கள் பேட்டரை ஊற்றுனீங்களோ அதை எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக விடலாம். அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸாவது ஆகும் உங்களுக்கு வேகிறதுக்கு. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. சுட சுட இருக்குது. ஒரு குத் கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கனாலே தெரியும், கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுனாலே வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஓரங்களையெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே அழகாக ஒரு பிளேட்டை கவுத்தி திருப்பி போட்டோம்னா சூப்பராக pudding வந்து நமக்கு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதை போட்டு அப்படியே கவுத்தி எடுத்துக்கோங்க. ரெண்டு தட்டு தட்டினிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக சூடாக நமக்கு மில்க் pudding வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். குழந்தைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அகர் அகர் கிளிட்டன் எதுவுமே வந்து ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான pudding வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறக்கே எம்மியாக இருக்குல்ல. சீம்பால் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். பார்க்க சீம்பால் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் ரெகுலராக ரீல்ஸ் போட்டுட்ருக்குறோம். அதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பரான pudding வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ramya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.